ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், பிரபஞ்ச வசிய நாள். ஸோ இந்த மாதிரி டைமில் என்னென்ன பண்ணுங்கிறது ஆல்ரெடி நம்ம வீடியோ பார்த்தவங்களுக்கு தெளிவாகவே தெரியும். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக புதுசாக ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவும் பவர்ஃபுல்லாக வந்து இது ஒர்க் அவுட் ஆகக்கூடிய ஒரு மெத்தட். அதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, நம்மளோட சிஸ்டர் ஒருத்தங்க வராகி அன்றைக்கி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அலங்காரம் பண்ணி அனுப்புவாங்கல்ல, அந்த சிஸ்டர் தான் இதை அனுப்பியிருக்காங்க. இந்த வாட்டி எப்படி அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். குக்கீஸ் எல்லாம் வச்சு, பிஸ்கெட்ஸ் எல்லாம் வச்சு ரொம்ப அழகாக வந்துட்டு வராகி அன்னைக்கு ஒரு அலங்காரத்தை பண்ணி இந்த அலங்காரம் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து கேட்டு அனுப்பியிருக்காங்க. இந்த பிஸ்கெட் அலங்காரம் எப்படி இருக்குது வராகி அன்னைக்கு க்யூட்டாக இருக்காங்கல்ல, சின்ன குழந்த மாதிரி எல்லாமே எனக்கு தான்ற மாதிரி எடுத்து வச்சிருக்க மாதிரி இருக்குது பார்க்கும்போதே. எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்கள்கிட்ட கேட்டிருக்காங்க எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். அதே போல் இன்றைக்கி நான் சொன்னேன் இல்லைங்களா, இன்றைக்கி பிரபஞ்ச வசிய நாள் அப்படிங்கிறது ஆறாம் தேதி ஆறாவது மாதம் ஆறு மணிக்கு செய்யறதுங்கிறது சிறப்பு அப்படிங்கிறத மீறி இன்றைய நாள் முழுக்க அதோட பவருங்கிறது நமக்கு இருக்குது. அப்போது நம்ம செய்ய வேண்டிய விஷயத்த இன்னைய நாள் முடியறக்குள்ளவாச்சு நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சரி, ஓகே, நிறைய இந்த ஏஞ்சல் டே எல்லாம் போடுறோமே, இந்த ஏஞ்சல் டே வர அன்னைக்கெல்லாம் வந்து அந்த ஏஞ்சல் ஓரியன்டான விஷயம் மட்டும்தான் பண்ணணுமா, வேறெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி சில பேருக்கு டவுட்லாம் கூட இருக்கும். ஆனால் இந்த ஏஞ்சல் ஓரியன்டான நாள் வர அன்னைக்கு அவங்க சம்மந்தப்பட்டது மட்டும்தான் பண்ணணுங்கிறதுல இல்லை. ஏஞ்சல்களோட வேலை என்னன்னா, இந்த தேவதைகளோட வேலை என்னன்னா, கடவுளோட ஆணைக்கு கட்டுப்பட்டு அவங்க சொல்கிற வேலையெல்லாம் செய்வாங்க. அதே சமயம் இந்த தேவதைகள் அவங்களோட நாளுக்குரிய, நம்ம வந்து இப்போ ஒரு ஒரு கடவுளுக்கும் இப்போ முருகன்னா நம்ம செவ்வாய்க்கிழமை தைப்பூசம் இப்படிலாம் கும்பிட்றோம் இல்லைங்களா, அதை மாதிரி அவங்கவுங்களுக்குன்னு ஒரு நாளுங்கிறது ஸ்பெசிஃபையாக கொடுத்துருக்காங்க. இப்போ தேவதைகள் நாளுங்கிறது அவங்களுக்கான நாளை வந்து நம்ம பார்க்க போடுறோம். அதனால தான் வந்துட்டு அந்த தேவதை வசிய நாளில் நிறைய விஷயங்கள் பண்ணுங்கன்னு. அப்போ அந்த நாளில் எல்லா தேவதைகளும் ஆக்டிவாக இருப்பாங்க. எல்லா தேவதைகளும் நம்ம சுற்றி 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 வந்துகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி டைமில் நம்ம என்ன கேட்டாலும் அவங்க அப்படியே செஞ்சு கொடுத்துருவாங்க. நமக்கு என்ன வேணுமோ அதை ஈஸியாக செஞ்சு கொடுக்குறவங்க தான் தேவதை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இன்றைக்கி எல்லா தேவதைகளும் ஆக்டிவாக இருப்பாங்க. இன்றைக்கி நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த எல்லா தேவதைகளோட ஆசீர்வாதத்தையும் நம்ம வாங்கிட்டு நம்ம கேட்குற விஷயத்தையும் செஞ்சு கொடுங்க அப்படின்னு அவங்ககிட்ட காரியமாக வைக்க போகிறோம். ஜஸ்ட் ஒரு ஆறே ஆறு முறை நீங்கள் சொன்னால் மட்டும் போதும், ஆறே ஆறு முறை எழுதினாலும் போதும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம். அதிகபட்சம் வெறும் ஒரு பத்து நிமிஷம் தான் உங்களுக்கு டைமே தேவைப்படும் இந்த விஷயத்தை நீங்கள் செய்யறதுக்கு. ரொம்ப ரொம்ப சுலபமாக நீங்கள் பண்ணிடலாம். இப்போது இதுக்கு ஏதாவது ரூலெல்லாம் இருக்கா? இந்த தேவதை விஷயமா நம்ம செய்யறதுக்கு ரூலெல்லாம் எதுவும் இருக்கானா? எந்த ரூலுமே கிடையாது. இந்த விஷயம் நீங்கள் செய்யறதுக்கு என்ன வேணாலும் சாப்பிட்ருக்கலாம், பீரியட்ஸாக இருந்தாலும் செய்யலாம், எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் இந்த விஷயத்தை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இந்த விஷயத்தை நீங்கள் கோவிலுக்கு போய் செய்கிறதாக இருந்தாலும் செய்யலாம், வீட்டில் இருந்து செய்கிறதாக இருந்தாலும் செய்யலாம், உங்கள் ஆஃபீஸில் இருந்தாலும் நீங்கள் பண்ணலாம். டைமிங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு ஆறு ஏஎம்ங்கிறது முடிஞ்சிருச்சு. பட் சிக்ஸ் பிஎம்ங்கிறது இனிமே தானே வரும், ஈவினிங் தானே வரும். அந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த ஈவினிங் ஆறு மணிக்கு தொடங்கி நீங்கள் எந்த விஷயத்தை வேணாலும் எழுதலாம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை, நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இது மாதிரி போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த ஈவினிங் ஆறு மணி டைமிங்கை மிஸ் பண்ணிட்டீங்க, நான் அந்த டைமையும் விட்டுட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் இந்த நாளோட அந்த பவருங்கிறது ஆக்டிவில் தான் இருக்கும். அப்போ இன்றைக்கி நாள் முடியறக்குள்ளவாச்சு நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் செஞ்சு பார்க்கணும். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரே ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு பியூரான ஒரு ஒயிட் பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஒயிட் பேப்பர் கூட ஒரு க்ரீன் பென் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த இந்த விஷயத்தை வந்துட்டு பச்சை நிறத்தில் எழுதுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த தேவதைகளில் பச்சை தேவதைகளும் நமக்கு இருப்பாங்க. இந்த க்ரீன் தேவதை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நமக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து வேலை செய்வாங்க. தேவதைகளோட நிறம்ங்கிறது ஒயிட் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்த்துருப்போம். பட் பல நிறங்கள்லேயும் தேவதைகள் இருக்காங்க. கருநீல கலரில் இருப்பாங்க, க்ரீன் கலரில் இருப்பாங்க, ஒயிட்டில் இருப்பாங்க, ரெட்டில் இருப்பாங்க. அது ஏன் அந்த கலரும் கூட தான், அந்த கலர்களுக்குன்னு சில சக்திகள்லாம் கூட இருக்குது. அந்த கலர் உள்ள தேவதைகளும் பல விஷயங்களுக்கு நமக்கு பயன்படுவாங்க. அந்த கலர் உள்ள தேவதைகள் பல விஷயங்களை ஈஸியாக சுலபமாக ரொம்ப சீக்கிரம் விடை கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் கூட இருக்குது. அதனால நீங்கள் இன்றைக்கி க்ரீன் பென் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். இந்த க்ரீன் தேவதைகள் வந்துட்டு நம்ம கேட்குற விஷயத்த சீக்கிரமாக வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அதனால க்ரீன் பென் வந்து அவசியம் யூஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, ஏதாவது ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துக்கோங்க. எந்த திசை அப்படின்னுங்களாம் கணக்கே கிடையாது. ஏதாவது ஒரு இடத்துல அமைதியாக வந்து உட்காந்துட்டு ஃபஸ்ட்டு பிரபஞ்சம் கிட்ட பேசுங்க. உங்களுக்கு எந்த விஷயம் நடக்கணுமோ, நம்ம எப்போவுமே நம்ம என்ன செய்வோம்னா, சைலண்ட்டாக ஒரு இடத்துல உட்காந்து நம்ம யார்கிட்டையுமே சொல்ல முடியாத விஷயங்கள் ஏதாவது ஒன்று இருக்குன்னா கடவுள்கிட்ட தான் நம்ம மனசு விட்டு எனக்கு இந்த விஷயமெல்லாம் இருக்குது, எனக்கு இங்கே வலிக்குது, எனக்கு இது எப்படியாவது சரி பண்ணணும் அப்படின்னு நம்ம மனசு விட்டு தான் வந்துட்டு கடவுள்கிட்ட எல்லாம் சொல்லுவோம். இன்றைக்குமே நீங்கள் கடவுள்கிட்ட தான் சொல்ல போகிறீங்க. ஸோ வந்து எந்த உங்கள் இஷ்ட தெய்வம் இருக்கோ, யாராக இருந்தாலும் சரி, அவங்கள நினச்சி நீங்கள் சொல்லலாம். தேவதைகளும் நமக்கு கடவுளுக்கு சமம். ஸோ அவங்கள நினச்சி நீங்கள் சொல்லலாம். இந்த யூனிவர்ஸை நம்ம கடவுளாக வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த யூனிவர்ஸ் கிட்ட நம்ம எல்லாத்தையும் மனசு விட்டு நான் வந்து சீக்கிரம் நல்லா இருப்பேங்கிற நம்பிக்கை இருக்குது, அதற்கான வாய்ப்புகளை எனக்கு ஏற்படுத்தி கொடுங்க, எனக்கு எல்லா விஷயங்களும் நடக்குங்கிற நம்பிக்கை இருக்குது, எனக்கு அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுங்கன்னு சொல்லிட்டு மனசார பாசிட்டிவான மைண்டோட சந்தோஷமாக என் வாழ்க்கையில் நான் நல்லா இருக்க போகிறேன்னு நினச்சி இந்த சந்தோஷமான மைண்டோடையே எல்லா விஷயங்களையும் ஒரு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து மனசில் நினச்சி வேண்டிக்கோங்க. இப்போது உங்களுக்கு எது சீக்கிரம் நடக்கணும், ஆறு மணி நேரத்தில் உங்களுக்கு ஒரு விடை கிடைச்சா எப்படி இருக்கும், ஒரு சிக்ஸ் ஹவர்ஸில் விடை கிடைச்சா எப்படி இருக்கும், அந்த விஷயத்த ஃபஸ்ட்டு நீங்கள் எழுதுங்க. ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு ஒரு பேனா எடுத்துகிட்டு நான் சொன்ன மாதிரி க்ரீன் பென்னால் எது உங்களுக்கு முதல்ல நடக்கணும் அந்த விஷயத்தை ஃபஸ்ட் எழுதுங்க. அதே போல் இரண்டாவது என்ன விஷயம் இருக்குது அதை வந்து செகண்ட் எழுதுங்க. இது நடந்ததுக்கப்புறம் இது நடந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல. இப்படி ஒரு ஒரு விஷயமா ஒரு ஆறு விஷயங்களை பேப்பரில் எழுதுங்க. ஃபஸ்ட்டு உங்கள் ப்ராப்ளம்ஸை எழுதுங்க. இப்போ இது எல்லாத்தையும் எழுதும் போது எப்படி எழுதணும்னா, அது எல்லாமே சீக்கிரம் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு அது ப்ராப்ளமாக எழுதாமல் அதெல்லாம் சரியாகி நான் நல்லா இருக்கேன், எனக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க வேண்டியது இருக்குது, அந்த ப்ரொமோஷன் கிடைக்கணும்னு எழுதாமல் நான் நினச்ச மாதிரி ப்ரொமோஷன் கிடச்சி செம சூப்பராக அந்த பதவியில் இப்போ நான் இருந்துகிட்ருக்கேன் அப்படின்னு எழுதணும். பணம் கிடைக்கணும்னு எழுதாமல் நான் நினச்ச மாதிரி அந்த பணம் என் கையில் கிடச்சி நான் சூப்பராக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எழுதணும். கல்யாணம் ஆகணும்னு எழுதாமல் நல்லபடியாக கல்யாணமாகி இப்போ நிம்மதியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எழுதணும். இப்படி ஏதாவது ஒரு ஆறு விஷயத்த லைனாக அந்த விஷயம் நடந்துட்ட மாதிரி பேப்பரில் எழுதுங்க.
எழுதியாச்சா? இப்போ அடுத்து நீங்கள் என்ன செய்யணும்னா, நான் சொல்கிற ஒரு மந்திரம் இருக்குது. இது வந்துட்டு தேவதை மந்திரம். இந்த மந்திரத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மந்திரம் தான். ஓம் சகல தேவதை வசிய வசிய சகல தோஷ நிவர்த்தி அர்த்தம் தனசக்தி காரியசித்தி மக யோஜனாய. சரிங்களா? இந்த மந்திரத்தை நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு ஆறே ஆறு முறை மந்திரத்தை எழுதுங்க. சொல்லிகிட்டே எழுதுங்க. சரிங்களா? எழுதும் போதே இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே ஒரு ஆறு முறை எழுதுனா போதும். இவ்வளவு தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. இதற்கு அதிகபட்சம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தான் டைமே தேவைப்படும். ரொம்பலாம் டைம் எடுக்காது. ஜஸ்ட் இதை மட்டும் எழுதி என்ன பண்ணுங்கள், உங்கள் வீட்டு பூஜை அறையிலையோ இல்லை உங்கள் பர்ஸ்லேயோ எங்கேயாவது ஒரு பக்கம் பத்திரமா வச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் செஞ்சு வச்சிட்டாலே போதும். இன்றைக்கி தேவதை நாள் அப்படிங்கிறனால அவங்களோட பவர் பயங்கரமாக இருக்கனால நீங்கள் கேட்குற விஷயங்களுக்கு ஆறு மணி நேரத்தில் கூட உங்களுக்கு ஒரு விடை கிடைக்கலாம். இன்றைய நாள் முடியறக்குள்ளே ஒரு விடை கிடைக்கலாம். ஆறு நாளுக்குள்ளே ஒரு விடை கிடைக்கலாம். ஸோ எப்படியாவது ஒரு வகையில் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு விடை அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து கிடைச்சிரும். அதனால் அவசியம் இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், முக்கியமான நாட்கள் வரும்போதெல்லாம் எக்காரணம் கொண்டு மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த நாளுக்குன்னு ஒரு பவர் இருக்கும். அது ஆக்டிவாக இருக்க டைமில் நம்ம செய்யும் போது ரொம்ப ஈஸியாக கஷ்டப்பட்டு முன்னேறி மேலே வரக்கும், ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி டக்குன்னு மேலே வரக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது இல்லையா? அதுபோல் முக்கியமான நாட்கள், அதுவும் அந்தந்த தேவதைகளுக்குரிய நாட்கள், அந்த தெய்வங்களுக்கு உகந்த நாட்கள், இதெல்லாம் வரும்போது நல்லா டக்கு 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 டக்குன்னு எல்லா விஷயங்களும் முடிஞ்சிடும். அதுவும் இன்றைக்கி வெள்ளிக்கிழமையாக இருக்கனால உங்களுக்கு சுக்கிர பகவானோட ஆசீர்வாதம் இருக்குது, மகாலட்சுமியோட ஆசீர்வாதம் இருக்குது. யாரெல்லாம் உங்கள் இஷ்ட தெய்வமோ அத்தனை தெய்வங்களையும் மனசார நினச்சிட்டு இந்த ஒரு மந்திரத்தை எழுதுங்க. இதை பல காரிய சித்திகளையும் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரமாக இருக்கனால அவசியம் இதெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? படிக்கிற குழந்தைங்களாக இருந்தாலும் நீங்கள் செய்யலாம், பெரியவங்களாக இருந்தாலும் செய்யலாம். ஒரு வயசானவங்களாக இருக்கீங்க, எனக்கு உடல் ரீதியாக நிறைய பாதிக்கப்படுறேன் அப்படின்னு நினச்சாலும் கூட, அந்த உடலை சரி பண்ணணும் அப்படின்னு நினச்ச கூட, கால் வலி கை வலி எதுவாக இருந்தாலும் நான் இப்போ நல்லா ஆரோக்கியமாக இருக்கேன், என் உடம்புல இந்த கால் வலி எல்லாம் சரியாகி நல்லா சூப்பராக நடக்கிறேன், எனக்கு இப்போ இந்த கழுத்து வலிங்கிறது சுத்தமாக இல்லை, நல்லா இருக்கேன், இப்படியெல்லாம் கூட நீங்கள் எழுதி வைக்கலாம். சரிங்களா? இப்படியெல்லாம் நீங்கள் சொல்லி கூட நீங்கள் கேட்கலாம் விஷயத்தை. அவ்வளோ பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் ஆகுங்க. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.